ராபர் திரைப்படத்தினுடைய தேர்தல் விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் மற்றும் முன்னாள் அமைஞ்சிட்ருக்க அடுத்த டீம் சம்மந்தப்பட்டவங்க அப்புறம் சொந்த பந்தங்கள் எல்லோருமே வாழ்த்த வந்திருப்பாங்க அவங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் மேலே இருக்கிற என்னுடைய திரையுலகை சேர்ந்த அனைத்து மரியாதைக்குரியவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல சக்தி ஃபில் பேட்டி அவருக்கு தான் நன்றி சொல்லணும் நான் படம் எடுக்கிறது பெருசு இல்லை அந்த படத்தை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு பேக் போன் மாதிரி இருந்து சப்போர்ட் பண்ணும் ஸோ அவர் இந்த படத்துக்கு அதை செஞ்சுருக்காரு ஸோ முதல் தயாரிப்பாளருக்கு அவர் இந்த அளவுக்கு செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்ன விட சாந்தனுக்கு தான் அவர் தான் நல்ல பழக்கம் அவரு நான் எங்க இப்படி ஃபங்க்ஷனில் தான் பார்த்துக்குறேன் மற்றபடி சாயந்தரம் தான் கோயம்புத்தூரில் அப்பப்போ மீட் பண்ணி போயிட்டுருக்கோம் உட்காந்து உட்கார்ந்து அதுக்கப்புறம் கவிதா இருந்து ஆரம்பிக்கணும் கவிதை எனக்கு எனக்கு உண்மையிலேயே இருந்தது என்னன்னா அவர் தமிழ் வந்து நான் எப்பவுமே ரொம்ப ரசிச்சு கவிதை எப்போ தொகுத்து ஒன்றுங்கனாலும் அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன் எல்லா இதுலையும் நம்மகிட்ட இல்லாத ஒன்று ரொம்ப சிறப்பாக அவங்க பேசுகிறாங்க அவ்வளோ இலக்கண சுத்தமாக தமிழை வந்து வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த படத்துக்கு அவங்க தயாரிப்பாளர் அப்படிங்கிறது வந்து எனக்கு உண்மையில அவங்க சொல்கிற வரைக்கும் எனக்கு ஒன்று புரியல அப்படி இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நிறையா ஏற்கனவே ஷார்ட் ஃபில்ம் எல்லாம் வேறு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ சின்ன மின்ன போட்டதாக பார்த்துட்டு படம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் கமிசில இப்போது கமிசியில் படமே பண்ணலாம் அப்படின்னு முடிவு வந்திருக்காங்க ஸோ தயாரிப்பாளர் வந்ததில் அவங்க நாளைக்கு மகள் இருக்குன்னு ஆனால் எல்லாத்தையும் இன்னைக்கு ஸ்டேஜ் ஏற்றி எல்லாத்தையும் அவங்க சக பத்திரிகையாளர் எல்லாத்துக்கும் அவங்க கௌரவிச்சது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம் அதுக்கு வாழ்க்கை தெரிவிச்சுக்கலாம் அப்புறம் மூர்த்த பத்திரிக்கையாளர் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பாசத்தோடு நட்பாக பழகிற செல்வம் சார் அவரை வந்து இது ஃபஸ்ட் டைம் வந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அது எனக்கு ரொம்ப மனசுக்கு வந்தது அதே மாதிரி வந்து பேசும்போது சொன்னாங்க நல்லா பேசுவாங்க நல்லா பேசும்போது சொன்னாங்க பகிர்வா சார்னா அது அது ஃபைட்டுக்கு போகக்கூடாது நீங்கள் டான்ஸ் நினச்சிட்டு போகக்கூடாது நீங்கள் நடிப்பு நினச்சிட்டு போகக்கூடாது நீங்கள் அப்படின்ட்டு ஒன்லி கதை தான் அப்படின்னா இது எல்லாமே ஒரு மைனஸ் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி கதையை மட்டுமே வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பிரம்ம அவர் வாழ்த்து பட்டுற மாதிரி வாயிச்சாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க சொல்லும்போது சரி பரவாயில்ல அவங்க தயாரிப்பாளர் ஆகி என்ன நல்ல மரியாதையா அப்புறம் இந்த இவ்வளோ நேரம் வரைக்கும் இந்த ஃபங்க்ஷன் போகுன்னு நான் நினைக்கல ஏன்னா அவங்க மூணு மணிக்கே அதே கஷ்டம் தேட்டருக்கு கிடைக்காது அடுத்தடுத்து புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்புறம் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் எப்படா என்ன அடுத்தது யாரோ கூப்பிடுவாங்களே லைட்டாக பண்ணுறது அது இது இதெல்லாம் நடக்கும் அடுத்த ஆளுக்கு வேறு வந்து உள்ள வந்துடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே போயிட்டே இருந்து சரி பரவாயில்ல ஏதோ கேட்டு கேட்டு வாங்கிட்டாங்க உங்களுக்கு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து இந்த இன்னொருத்தருக்கு வந்து வாழ்த்து சொல்லணும் சாருக்கு வாழ்த்து சொன்ன மாதிரி ரீஎன்ட்ரி ரொம்ப அவர்கள் அது வந்து தானு சார் சொல்லிட்டு போனார் ரெடியா இருக்கிறேன் எல்லாம் ரெடியா இருக்கிறேன் வாங்க அந்த மாதிரி இந்த படம் அவங்களுக்கு எல்லாருமே இவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு கொடுத்து பண்றதுக்கு அவங்க கேரக்டர் அதுதான் ரொம்ப முக்கியம் அது வந்து எனக்கு அவங்க கேரக்டர் வந்து எத்தனை பேர் பத்திரிகையாளர்ல இருந்து எல்லாருமே வந்து சக நண்பர்கள் எவ்வளவு பேர் வந்து சும்மா ஒருத்தர் முன்னு கோட முடியாது எல்லோரும் ஆணுக்கு பின்னாலே தான் பெண்ணுமாங்க இந்த பெண்ணுக்கு பின்னால் பல ஆண்கள் இருக்கிறாங்க நிறைய பேர் அவங்க எல்லோருமே நல்ல விதத்தில் சப்போர்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அப்புறம் இன்னொருத்தர் இவங்க பிரதர் கார்த்திக் எனக்கு பொறாமையாக இருந்தது இவர் வந்து அவரை சொல்ல அவரை உடனே கூப்பிட இது பண்ண அப்படின்னு உக்காருக்கேன் ஏன்னா எங்கள் அண்ணன் பேச்செடத்துலேயே சினிமா ட்ராமானு சொன்னாலே கோயமுத்தூரில் சினிமா ட்ராமாவா அப்படின்ட்டு பெருசாக கிடி என்ன இருக்குதோ அதெல்லாம் எடுத்து தோர்த்துவாங்க இதெல்லாம் நம்ம செய்கிற வேலையா அப்படிங்கிற மாதிரி அப்புறம் நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஆனால் எனக்கு இப்போ பாருங்கள் தம்பியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா இதெல்லாம் கொடுக்கணும் அவங்க ஒரு பெரிய சப்போர்ட்டு ஒரு பெரிய சப்போர்ட்டு அப்புறம் அந்த மெட்ரோ படத்தில் நான் பார்த்தேன் அதில் கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல ஃபோர்ஸான ஒரு கேரக்டராக வந்து பண்ணியிருப்பார் இங்கே பார்த்தா அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் உட்காந்துருக்கேன் என்னை விட இன்னசென்ட்டாக உட்காந்துருக்க எதுவுமே பிரசாத சைலண்டாக வேணாம் வந்ததே வந்ததுலேருந்து அந்த படத்தில் நான் பார்த்ததே வேறு மாதிரி இருந்தது இதனால் இந்த படத்தில் எப்படி இருக்கேன் அப்படின்னா ஸோ உங்களுக்கு உங்கள் பிரதரு சிஸ்டர் எல்லாமே கிடைச்சது உங்களுக்கு ஒரு பெரிய கொடுப்புனே அப்புறம் இந்த படத்தில் இன்னைக்கு இசை வெளியிட்டு இது டெய்லர் வெளியிட்டு விழாங்கிறதுனால ஜோவன் முதல் கொண்டு கேமராமேன் முதல் கொண்டு இதில் பணியாற்றின எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் இது இம்ப்ரெஸ் அப்படின்னு சொல்லி கம்பெனி இம்ப்ரெஸ் ஃபில்ம் பேக்டி அப்படின்னாங்க டைட்டில் ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக தான் இருக்குது நல்லா ராபர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது என்னென்னா திருடன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வரும்போது அப்படி யோசிச்சுக்கிட்டே வந்தேன் எனக்கு பிடிச்ச சில திருட்டு விஷயங்கள்லாம் ரொம்ப நிச்சய விஷயங்கள் அது சிவாச்சாரப்போ நடித்தது ஒரு படம் இருக்கும் ஒரு ஆள் வர்றான் நகை பணமெல்லாம் எடுத்துகிட்டு வர்றான் அதை திருடணும் நாளைக்கு எதாவது நைட் டைமில் போய் எல்லாம் திருடலாம் அப்படின்னு சொல்லும்போது அதில் காலையில் பத்தரை மணிக்கு தான் நான் அவன் எடுத்துகிட்டு கணக்கி வர்றான் பத்தரை மணிக்கே திருடிடுறான் இங்கே அந்த ஹோட்டலேஜ் திருட்டிடலாம் அப்படின்னா இல்லை ரோட்டில் வச்சு எப்படி திருடுவா அப்படின்னா ஒன்றில் ஒரு கேமரா மட்டும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆளுகளை விட்டு கூட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேட்டு வரும்போது இவர் உணர்ந்து கேமரால்லாம் வச்சு ரெடியாக பத்து மணிக்கு வெயிட் பண்ணுவார் ஜனங்கள்லாம் சேர்ந்துருவாங்க என்ன சார் ஷூட்டிங்கே நீங்களாம் கூட நடிக்கணும் அப்படின்னு என்னென்ன இல்லை ஒருத்தர் வருவோம் அப்போ நாங்கள் வந்து டக்குன்னு போய் நிறுத்தி பிளாக் பண்ணி அந்த பணத்தை எல்லாம் போட்டியோட பணத்தையும் நகைன்னு தூக்கிட்டு ஓடுவோம் அப்பா அவன் ஐயோ ஐயோ திருடன் திருடன் நீங்க தான் சேர்ந்து ஏன்டா வட்டிக்கு வட்டி விட்டு இப்ப காசு சம்பாதிச்சுவன் அதனால தான் அவன் காசு இப்படி அநியாயத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் அவனை புடிச்சு ரொம்ப கம்மியா அடிச்சு அவனை அப்படி உட்கார வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிவாஜி சார் திருடிட்டு போவார் திருடன் படத்துல நான் ரொம்ப ரஷ செய்சாலமா இருந்தது அதே நேரத்துல ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணி பண்றேன் இதே மாதிரி ரியல் லைஃப்ல கூட ஒன்று சொல்லுவாங்க என்னன்னா இன்கம் டேக்ஸ் வந்து எல்லாருமே பேஜர் ஆயிருவாங்க இல்லையா திடீர்னு வந்து நிற்கிறாங்க அப்படிங்கும் போது அது எம் ராதா வீட்டுக்கு ஒரு தடவை இன்கம் டேக்ஸ் ஆபீசர் வந்து என்ன இன்கம் நாங்கள் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் உடனே எம் ஆர் வந்து ஐயையோ ஐயோன்னு கக்குனாரு வீதியில் எல்லாம் எம் ஆர் ராதா ரோட்ல வந்து ஐயோன்னு கத்தி என் வீட்டுக்குள்ளே திருடம் பூந்துட்டு என்ன கத்தியை காப்பிட்டு பரட்டரா நீங்கள்தான் காப்பாற்றணும் காப்பாத்தாங்க நம்ம எம் ஆர் ராதா வீட்டுல பூந்த உடனே எல்லாம் பூந்த அடி இன்கம் டேக்ஸ் அடி விழுந்ததுக்கு இவரு போட்டி படிக்க என்னென்ன வச்சிருக்காரு அதெல்லாம் பத்திரமா கார்ல எடுத்து வச்சு சேஃப்டியா கொண்டு போயிட்டாரு அன்னைக்கு இன்கம் டேக்ஸ் தான் அதுல இருந்தா போலீஸ் இல்லாம எந்த வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் போகிறாங்க அன்னைல இருந்தா போலீஸே வந்து இது பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அந்த மாதிரி திருடர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு பிரெயின் வேணும் வித்தியாசமா என்ன திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நானே நினைச்சு பாத்துக்குவேன் என்னன்னா இந்த முதல்ல திருடுறவன் வந்து அவன் கெட்டிக்காட்டு தானும் என்ன எவ்வளோ சேஃப்டியாக வைக்க முடியுமோ எல்லாமே சேஃப்டியாக வச்சுருப்பாங்க ஆனால் இவன் மைண்டு வந்து ரொம்ப பிரமாம அதை யூஸ் பண்ணி எப்பட்ரா அதை திருட்டிகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிளான் பண்ணி கரெக்டாக போய் இவன் வந்து அடிச்சிட்டு போயிடுவான் அப்புறம் போலீஸ்கார வருவான் அவன் வந்து எப்படி நின்று பார்ப்பான் எந்த வழியாக உள்ளே வந்திருக்க முடியும் எப்படி வந்திருக்கணும் ரேகையெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே அது பழக்கமானவனா இல்லை புதுசாக திருநாள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இவனை வந்து போலீஸ்காரன் வந்து கரெக்டாக அவன் ரூட்டை கண்டுபிடிச்சி இவன் போய் அரெஸ்ட் பண்ணுவான் ஸோ அது இதை விட பெரிய திருடுறது உன்ன விட பிரைமிங்கிறது வந்து போலீஸ்கார்னு அதுக்கப்புறம் இது கோர்ட்டுக்கு வரும் அந்த லாயர் கேட்டுக்குவார் கேட்டு என்ன அவன் திருஞ்சுண்ணா ஓகே அப்புறம் போலீஸ் இப்படி பிடிச்சாங்க இல்லை மாடல் கேஸ் எதுவும் பிடிச்சாங்க உடனே அந்த லாயர் இவன் இப்படி திருனா போலீஸ் இப்படி கேஸ் போட்டிருப்பான் இவன் இப்படி பண்ணியிருப்பான் அப்படி பண்ணியிருப்பான் ரெண்டையும் கேட்டுட்டு இப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸே உண்டா பண்ணி விட்ருவாங்க சில நேரங்களில் அந்த லாயரு பண்ணுறது இருக்க இந்த திருட மூலையை விட போலீஸ்கார அவங்க முன்ன கிரிமினல் மூளை லாயருக்கு தப்பாக நினச்சிக்கூடாது ஜெயிச்சுக்கிறதுக்காக சொல்லுவாங்க என்னென்னா ஒருத்தர் திருடிட்டான் இது அருவாள் வெட்டிட்டான்னு சொல்லி சொன்ன கைப்பிடிய பிடிச்சிட்டாங்க அருவாள்லாம் இருக்குது முருகா வந்துட்டு போய் கேட்கும்போது வந்து எனக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு லாயர் கேட்டார் ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தா நீ கைப்பிடியாக பிடிச்சிட்டாங்க இப்படி காப்பாற்ற நான் காப்பாற்றுறியா நீ நான் காப்பாற்றுறேன் நான் வெடி ஒன்று தரேன் ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்குறியா பத்து லட்சம் கொடுக்குறியான்னு சொல்லி பேசிட்டாரு அப்புறம் போனார் நாள் வந்து என்னன்னா கோர்ட்டில் வந்து கூப்பிட்டு இது மாதிரி அறுவாடு வெட்டின அருவாள் பார்த்தவங்கெல்லாம் இருக்காங்க வெட்டின அறுவாழ் இருக்குது அப்படின்னு ஒன்றே உடனே இந்த லாயரு அருவாளுக்கு வெட்டின அறுவாள் கத்தி இருக்காது ரத்தம் இருக்கு எல்லாம் ஓகே இவர் அதை போய் அந்த அருவாளை எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரத்துலையே அந்த ஃபாரன்சிக்கு மாதிரி ஆள் இருப்பாங்க இல்லையா இந்த பிளட்டை செக் பண்ணி அதை முதல்ல செக் பண்ணிட்டு வர சொல்லுங்க அதை போய் செக் பண்ணிட்டு வந்து அது ஆட்டு ரத்தம் அப்படின்ட்டா என்னன்னா இவர் முதல் நாளே போலீஸில் போய் ஆளை பிடிச்சி அவனுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்து அந்த அறுவாலை வாங்கிட்டு இருந்து அதை போய் கிளீன் பண்ணி நல்லா எப்படி கரெக்ட் பண்ணிட்டு ஆட்ரு எடுத்து அதில் பூசிட்டு கொண்டு வந்து மறுபடியும் மறுபடியும்ள்ளே வச்சு சொல்லிட்டாரு ஸோ லாயர்களுடைய புத்திசால்தனை அப்படிங்கிறது பாருங்க அதை எப்படி எடுத்துக்கலாம் கிரிமினல் மைண்டு எடுத்துக்கலாம் புத்திசால்தனமான மைண்டுங்க எடுத்துக்கலாம் ஆனால் இது போலீஸ் திருட திருடம் தாண்டினது உடைய மைண்டு போலீஸை தாண்டி லாயருடைய ஒரு மைண்டு இது எல்லாத்த விட மோசமான ஒரு மைண்டு இருக்குது ரொம்ப

ரைட்டருங்கிறவங்க வந்து பேர் வாங்க முடியும் ஸோ சினிமாவில் வந்து ரைட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அனந்த கிருஷ்ணன் அவர்கள் அந்த ஃபர்ஸ்ட் படம் அதை பார்த்தேன் அதில் வந்து அந்த கிரைம் நான் வந்து நான் எடுக்கிற படம் வேறு நான் பார்க்குற படம் வேறு என் லைப்ரரிக்காருன்னா சொல்லுவான் பூர்ணிமா கிட்டேன் எங்கள் சம்பந்தமே இல்லை சார் பாரு கத்தி துப்பாக்கி இது இருக்கிற படமாக எடுத்துகிட்டு போகிறாரு ஆனால் அவர் எடுக்கிற படத்தில் அதெல்லாம் வர்றதே இல்லையே அப்படின்ட்டு எனக்கு சினிமா பார்க்குறதுன்னா ஃபைட்டு இதெல்லாம் இருந்தது எனக்கு பிடிக்கும் ஸோ அந்த மாதிரி நான் படம் பார்க்குறேன் ஆனால் இவர் அனந்த கிருஷ்ணன் அந்த ஃபஸ்ட்டு படம் செய்யும்போது பார்த்தா அதில் வந்து பிளானிங்கே அதெல்லாம் பண்ணுறது அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாரு இப்போ சினிமாவில் வந்து ஒரே ஒரு விஷயம்தான் ஒன்று ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் சொல்லணும் இல்லைன்னா சொல்கிற விஷயம் வந்து சொல்கிற விதம் இருக்கில்ல அது புதுசாக இருக்கணும் இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கணும் இது விட்டு வேற ஒன்றும் பண்ணவே முடியாது ஸோ புதுசாக கிடைக்கலன்னா கூட சொல்கிற விதம் வந்து புதுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் ஸோ அவர் இந்த மெட்ரோ படத்தில் வந்து அவருடைய அந்த ஸ்கிரீன் பில் ஸ்கிரிப்டில் வந்து அவன் எப்படி திருடுறான் அதை எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது அப்புறம் அதுக்கு நடுவில் லாஸ்ட்டில் அந்த சென்டிமெண்ட் வந்து வச்சுருந்தாங்க இந்த மதர் அந்த சென்டிமெண்ட் வச்சு அப்புறம் பிரதருக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த இது ஸோ என்னென்ன எமோஷன் கொண்டு வர முடியுமோ ரொம்ப அழகாக அதில் பண்ணியிருந்தாரு

அது மூளைக்கு வந்து வேலை கொடுக்குற மாதிரி அந்த கிரைமில் வந்து எதுவுமே நல்லாயிருக்கும் ஸோ இந்த படம் ராபர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த டைட்டில் உடனேயுமே எனக்கு ஸ்கிரிப்ட் வந்து வித்தியாசமாக பண்ணியிருப்பார் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அனந்த கிருஷ்ணனுக்கு ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்லணும் என்னன்னா அவர் அவருடைய அசன்ட்டுக்கு படம் கொடுத்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணி வச்சுருக்காரு அது பெரும்பாலும் அப்படிலாம் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரி தான் நடக்காது ஆனால் அவர் வந்து உதவியாளருக்காக வந்து ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி அதை வந்து ஓகே அப்படின்னு சொல்லி கவிதா அவர்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படிங்கிறது வந்து அதான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து அவர் எந்த அளவுக்கு விட்டு சின்சியராக ஒர்க் பண்ணியிருந்தால் இவர் அளவுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பார் அப்படிங்கும்போது அது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் சினிமாவை இப்போ நானே வந்து பார்த்துமே தான் நான் தான் பூஜை போட்டேன் ஃபஸ்ட்டு அப்புறம் வேறு சில காரணங்கள்னால படம் வந்து செய்ய முடியாமல் போச்சு அப்புறம் பார்த்தீபனுக்கு அப்புறம் பாண்டியராஜனே என்னோடய பேனரில் வந்து அவனும் நானே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தேன் ஒரு ரெண்டு மூணு படம் பார்த்தீபன் தாய் குடமே தாய் குடமே கபடி கபடி இதெல்லாம் வந்து எப்போது சும்மா இருக்கும்போது யோசிச்சு வைப்போம் அப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இனி போய் நம்ம லவ் பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்காது இந்த ஒரு ஏஜ் தாண்டியாச்சுன்னா இப்போவும் போய் லவ் லவ்னு சொல்லிட்டு தான் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லும்போது அப்போ பாண்டியராஜனே அவங்கெல்லாம் வரும்போது சரி இந்த கதையை நீ பண்ணுறா இது நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணுவேன் ஸோ அந்த மாதிரி அசிடெண்ட்டுக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து இருக்கணும் டைரக்டருக்கு அசிஸ்டெண்ட்டுக்குள்ளே ஸோ இந்த ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய அஸிடெண்ட்டுக்காக வந்து ஒரு படத்தை பண்ணி அவரே வந்து சான்ஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க போது எந்த அளவுக்கு அவர் நம்பிக்கை வச்சுருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஸோ கவிதா அவர்களுக்கும் சரி ஆனந்த கிருஷ்ணன் அவர்களுக்கும் சரி தயாரிப்பாளரும் அவங்க தயாரிப்பாளருங்க அவங்களுக்கு சக்சஸ் ஆகணும் அவங்க குடும்பத்தில் எல்லாருமே வந்து வாழ்த்து சொன்னதுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஸோ படத்தினுடைய வெற்றி விழாவில் மீண்டும் எல்லா அந்த குடும்ப சகிதமாக எல்லாருமே கலந்துக்கிட்டு இதோ சொ சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறாங்க நன்றி வணக்கம்